வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் சமணர் மலை எங்கே இருக்குது அப்படின்னா கீழக்குயில் குடி அப்படின்ற மதுரையிலேருந்து நாகமலை புதுக்கோட்டை போகிற வழியில் இருக்குது. அது இந்த முன்னாடி ஒரு கருப்பணசாமி கோவில் இருக்குது. அங்கேருந்து சைடில் கூடி நம்ம ஒரு ஐநூறு மீட்ரு நடந்து போனோம்னா இந்த மலை மேலே சின்ன ஒரு குன்று தான், கொஞ்சம்தான் படிக்கட்டு. நம்ம மெல்ல நடந்து போனோன்னா என்ன போய் அந்த மலையை அழகாக பார்த்துக்கிட்டே நம்ம நடந்து போகலாம். ஏறுறதுக்கு முடிஞ்சவங்க போங்க, என்னுடைய சின்ன அட்வைஸ் அதுதான். ஏன்னா ஆனால் ரொம்ப உயரம்லாம் இல்லை, இதுக்கு மேலே மெயின் பிக்சர்லாம் இருக்குது, இது கொஞ்சம் சைடு தான். என்ன பார்ப்போம். நடந்து போயிட்டே இருக்கும்போது இந்த படிக்கட்டில் அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் போயிட்டே இருந்தேன். என்ன பாருங்கள், அந்த குகைக்கு ஒரு பக்கத்தில் இருக்கும். நடந்து போகும்போது நானும் இந்த வீடியோவில் இருக்கேங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் அந்த வீடியோவை எடுத்துக்கிட்டே போனேன். போய் அந்த மலை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நடந்து போய் நான் அந்த சமணர் சிற்பங்களை வந்து நான் பார்த்தேன். அதுக்காக உங்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டே நடக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம், வாங்க
இதுதாங்க சமணர்கள் வாழ்ந்த குகை.
அப்படியே போகலாம். இதுதான் சமணர் குகை. இதில் நான் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது ஒரு படுகை இருந்தது.
அங்கே பாருங்க.
இப்போ அதை காணோம், என்னன்னு தெரில. ஆனால் பாருங்கள், இந்த சைடில் பாருங்களேன், அந்த சிற்பங்கள் தெரியும். மொதல் எடுக்கும்போது தெளிவாக தெரியல. என்ன இப்போ வந்து பாருங்கள், நான் நல்லா அந்த எடுத்து காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, மகாவீரர், தீர்த்தங்கரர்கள், இவங்க இதெல்லாம் சிற்பங்கள் வடித்து வச்சுருக்காங்க. நான் போனது மொட்டை வெயில்.